கமல்ஹாசனுடைய புதிய படமான KH 237 குறித்த அதிரடி அப்டேட் ஒன்று வெளியாகி ரசிகர்களிடையே பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. சமீபத்தில் வெளியான அவரது இந்தியன் பாகம் 2, தக் லைஃப் போன்ற படங்கள் வந்து வெற்றி பெறல, மிகப்பெரிய ஃபிளாப் திரைப்படங்களாக மாறி இருந்துச்சு அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில அடுத்ததாக ரஜினிகாந்த் கூட இணைந்து லோகேஷ் கனகராஜ் டைரக்ஷன்ல கமல்ஹாசன் வந்து நடிக்க போறாரு அப்படின்ற மாதிரியும் செய்திகள் வெளியான வண்ணம் இருக்கு. அது மட்டும் இல்லாம கமல்ஹாசனுடைய 237வது படமான KH 237 படத்துக்கு சண்டை பயிற்சியாளர்களான அன்பறிவு சகோதரர்கள் தான் டைரக்ட் பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரி ஆல்ரெடி வந்து செய்திகள் வெளியாக இருந்துச்சு. அதுக்கு பிறகு அது டிராப் ஆக போகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் அது கிடையாது. இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த படத்துல தேசிய விருது பெற்ற பிரபல எழுத்தாளர் ஷியாம் புஷ்கரன் இணைந்திருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் இப்ப வெளியாகி இருக்கு. மலையாள சினிமா உலகில மிகப்பெரிய வெற்றி பெற்ற கும்பலாங்கி நைட்ஸ், ஜோஜி, மகேஷின் பிரதிகாரம் போன்ற வெற்றி படங்களுக்கு ஸ்கிரீன் ரைட்டராக இருந்தவர் தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த ஷியாம் புஷ்கரன். ஸோ அவர் வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்ப கமல்ஹாசனுடைய 237வது திரைப்படமான KH 237 படத்துக்கு இணைந்திருப்பது ஒரு மிகப்பெரிய பலத்தை சேர்த்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் அவருடைய ரைட்டிங்ல இந்த படம் என்ன மாதிரியான ஒரு திரைப்படமாக வரப்போகுது அப்படின்னு சொல்லி.